Hi friends, welcome back to channel. இன்றைக்கி வந்து நாங்கள் வெஜ்ஜு பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். மட்டன் கீமா போட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது வச்சுருக்கிறேன், பிரியாணி பாட் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் போட்டுட்டேங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். மூணு லவங்க மூணு பட்டை போட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் உடச்சி போட்டுக்கோங்க. பிஸ்மில்லா. அப்புறம் இது வந்து நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு வெங்காயம். நான் செய்கிற அளவு வந்து அரை கிலோ தாங்க. அரை கிலோவுக்கு இந்த இது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், இதை அப்படியே போட்டுக்கலாம். பிஸ்மில்லா. உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரட்டும். நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ப்ரௌன் கலர் வந்தால் இஞ்சி பூண்டு வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள். ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, அதில் பாதி போடுங்க போதும். இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் அரைச்சேன். ஃப்ரெஷ்ஷாக தான் போடணும் பிரியாணிக்கு எப்போவுமே. அப்புறம் இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் வரட்டும். நல்லா இன்னும் ப்ரௌன் கலர் வரட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து பச்சை வாசனை போகட்டும். நாங்கள் எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோவும் டேஸ்ட்டுங்க. நல்லா வதக்குனா தான் உங்களுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கும். அப்புறம் இது மட்டனோட கீமா, இது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் தான் போடுறேன் நான். ஏன்னா நான் அரை கிலோ தானே செய்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா வந்து இது பச்சை வாசனை இந்த இதுலேயே நல்லா இதாகும். கீமாவெல்லாம் நல்லா வதங்கிச்சு, நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி, புதினா, கொத்தமல்லி ஒரு கையளவு இது போட்டுக்கலாம். அப்படி நான் வந்து இன்றைக்கி உடச்சி தான் ப செய்ய போகிற பிரியாணி. இப்படியே தம் பிரியாணி இல்லை, இது உடச்சி வச்ச தம் பிரியாணி. நல்லா இது வந்து வதங்கட்டும். இதில் வந்து மசாலா போட்டுக்கலாம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா. மிளகாய் தூள் வந்து பார்த்து போடுங்க, ஏன்னா பச்சை மிளகாய் கூட போட்டு இருக்கிறதுல பார்த்து போடுங்க. நல்லா வந்து வதங்கட்டும். இது நல்லா மசிஞ்சு வந்த பிறகு நாங்கள் நறுக்கி வச்சுருக்கிற பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வந்து மசஞ்சி வந்துச்சு. இப்போ வந்து இந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச காய்கறியெல்லாம் போட்டுட்டு எண்ணெயிலேயே நல்லா வந்து பச்சை இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடணும். அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா இப்போ வந்து வதங்கிச்சு. நாங்கள் ஒரு டம்ளர் தண்ணி போட்டு இது வந்து இந்த காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த அரிசி வந்து கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணி வச்சுருக்குறேங்க. இது வந்து அரிசி வந்து நல்லா வேகிறதுக்கு இது நல்லா சூடாகட்டும். கொதி வந்த பிறகு நாங்கள் அரிசி போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி போட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டேன் ஒரு பதினஞ்சு நிமிஷம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து வந்து கொஞ்சமாக சொருன்னு இருக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம், அப்போ தான் அரிசி வந்து உடையாமல் வரும். நல்லா வந்து கொதி வரட்டும். அரிசி பாதி தாங்க வெந்தணும். அரிசி பாதி வெந்தாலே போதும், நாங்கள் வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து இதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துச்சு. பாருங்கள், நல்லா வெந்து நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டுக்கலாம். இது அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தயிர் போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு சின்ன ஒரு கப்பு, பத்து ரூபா பாக்கெட்டில் அரை பாக்கெட் போடுங்க. கழுவி போட்டுக்கலாம். நல்லா வந்து இது ஸ்லோலே வச்சிடுங்க. அரிசி வெந்த வரைக்கும் இது ஸ்லோலே இருக்கட்டும். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. பாதி தாங்க வெந்திருக்கணும். இப்போ வந்து இது வடிகட்டிட்டு அந்த அரிசி வந்து இந்த அரிசி வந்து அதில் போட்டுக்கலாம். வடிகட்டிக்கலாம். இது நல்லா பாருங்கள், வடிகட்டிட்டேன் நல்லா. இப்போ வந்து இதில் நாங்கள் போட்டுக்கலாம். இது உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இந்த அரிசி வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த அரிசி வந்து இதில் போட்டுட்டேன் நான். அப்படியே தம்மில் வச்சிடலாம். இது கீழே வந்து தவா வச்சு தம் வச்சிடலாம். இப்போ வந்து தவா வச்சு மேலே வந்து தம் வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக கலர், உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அது நீங்கள் போடுங்க. உங்கள் விருப்பம் தான் அது. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அப்படியே பாரு விட்டுடுங்க. அப்புறம் இது வந்து மேலே மூடி பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்து தம்மில் வச்சிடலாம். இந்த கஞ்சி தண்ணி வந்து மேலே வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இருக்கட்டும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டு வச்சு ஸ்லோ பண்ணிடுங்க. தம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கலாம் இப்போது. பாருங்க, செம்மையான சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கரெக்டாக இருக்குது பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். செம்மையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ண தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மேலும் மேலும் வீடியோலாம் போட முடியும். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போடுறோம் வீடியோ, நீங்கள் பார்க்குறதுக்காக தான் நாங்கள் போடுறோம். பார்த்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.